நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இரு நெஞ்சம் இணைந்து பேசிடும் உலகில் பாசைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மழையின் அழகோ தாங்கவில்லை. உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி.
அனைவருக்கும் Uyaraivu&Vel அலைவரிசையின் அன்பு வணக்கம். மானிட தன்மையை கொண்டு பலர் வையத்தை ஆள்வது நாம் கண்டதுண்டு. மானிட தன்மையை நம்பி அதன் வன்மையினால் புவி வாழ்வுகொள் தம்பி. மானிடம் என்றொரு வாளும் அதை வசத்தில் அடைந்திட்ட உன்னிரு தோளும் வானும் வசப்பட வைக்கும். இதில் வைத்திடும் நம்பிக்கை வாழ்வை பெருக்கும். மாணவ செல்வங்களே, நாம் இன்று காணும் அரங்கம் இணைய அரங்கம். இவ்வரங்கம் மாணவர்களுக்கு மிகவும் தேவையான அரங்கமாகும். இன்று மாணவர்கள் உயர்வதும் வீழ்வதும் இணையத்தாலே. ஆகவே இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வே இவ்வரங்கமாகும். இவ்வரங்கத்தில் இணையமும் இளையோரும் என்ற தலைப்பில் சுசிலா செல்லமுத்து, உதவி பேராசிரியர், கணினி பொறியியல் துறை, பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம், தஞ்சாவூர். இவர் உரை வழங்குகிறார். முனைவர் சுசிலா செல்லமுத்து அவர்களுக்கு என் நன்றி கலந்த வணக்கம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவிற்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, இணையத்தை சரியான வழியில் பயன்படுத்துவோம். மற்றவர்களுக்கு மேம்பட்ட சிந்தனைகளை விதைப்போம். நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ் உயராய்வுத்துறை, திருவிக அரசு கலைக்கல்லூரி, திருவாரூர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் திருவிக அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயர் ஆய்வுத்துறை தலைவர் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பில் வாருங்கள் உறவுகளை காணொலிக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம்.
தொடர் முயற்சிகளால் சாதனைகள் பல புரிந்து அயல் தேசமெல்லாம் சுற்றி விருதுகள் பல வாங்கி வந்தவர். உலகமே ஒற்றை கையில் அடங்கி போகும் கணினி கல்வியில் கைதேர்ந்தவர். பெரியார் மணியம்மை கல்லூரியின் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறார் சுசீலா அம்மா அவர்கள். ISTE, CSI போன்றவற்றில் உறுப்பினராக உள்ளார். பன்னாட்டு அளவிலும் தேசிய அளவிலும் பல மாநாடுகளில் பங்கேற்றுள்ளார். ஆளும் சக்தி பெண் என்பதை ஊடகத்தின் வாயிலாக நிரூபித்து கணினியில் வேரூன்றி இருக்கிறார். இன்றைய இளைய சமுதாயத்தினருக்கு இவர் வழங்கும் உரைகளை வாருங்கள் நேயர்களே, கேட்டு பயன்பெறலாம்.
இணையமும் இளையோரும் என்ற தலைப்பில் உங்களோடு உறவாட வைத்த உயராய்வு மற்றும் வேல் அறக்கட்டளைக்கு எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கிறேன். எனது பெயர் சுஷீலா செல்லமுத்து. நான் உதவி பேராசிரியராக பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தில் கணினி பொறியியல் துறையில் பணிபுரிந்து வருகிறேன். தினமும் நானும் இணையத்துடனும் இளையோருடனும் ஒவ்வொரு நாளும் இணைந்தே பணிபுரிவதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். கண்டிப்பாக நாம் அனைவரும் இந்த உலகத்தோட, அதுவும் இந்த 20 வருஷ வளர்ச்சியில, அதிநுட்ப வளர்ச்சியில, அதி தீவிரமான வளர்ச்சியில நம்ம எல்லாருமே இருந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த உலகத்தை நம்ம வளம் வர்றதை விட இந்த உலகத்தை நம்ம கையிலே வச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இருந்தாலும் யங் ஜென்ரேஷன் இந்த இணையதளத்தை, இந்த சோசியல் மீடியாவை எந்த மாதிரி யூஸ் பண்றாங்க, எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி நம்ம யூஸ் பண்ணணும், நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வளர்ச்சியை நோக்கி எந்த மாதிரியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றத ஒரு 4 ஆஸ்பெக்ட்ல நான் இங்க உங்க முன்னாடி ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். What are the positive things, what is the negative aspect, motivation point of view, அப்புறம் செக்யூரிட்டி கன்சர்ன்ஸ், இந்த சோசியல் மீடியால செக்யூரிட்டி கன்சர்ன்ஸ் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி நான் டிஸ்கஸ் பண்ண போறேன். கண்டிப்பா மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் நமக்கு இந்த வளர்ச்சி, இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி, இந்த ஊடகங்கள், இந்த சோசியல் மீடியா, ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், Google plus, Twitter, blogs, websites, ShareChat, Snapchat, LinkedIn. So இந்த மாதிரி நிறைய நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நிறைய ஆப்ஸ் டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நம்ம நிறைய யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ இதெல்லாம் நம்ம as a young generation, that is இளைய மாணவ செல்வங்கள், வருங்கால சந்ததிகள் எந்த மாதிரி எடுத்துட்டு போறாங்க அப்படின்றத இப்ப பாசிட்டிவ் திங்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. கண்டிப்பா இதுல நிறைய பாசிட்டிவ் தான் இருக்கு. நம்ம எடுத்துக்கிற விதமும் நிறைய டெவலப் பண்ணிக்க போற விதத்தை பொறுத்து தான் இருக்கு. ஸோ எல்லாமே கொட்டி கிடக்கு இந்த இணையதளத்துல களத்துல நம்ம எந்த மாதிரி ரியாக்ட் பண்றோன்றதை பொறுத்து தான். ஸோ பாசிட்டிவ் திங்ஸ் நிறைய இருக்கு, அதை நல்லா பார்க்கலாம். கண்டிப்பா ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப்பை உருவாக்கிட்டே இருக்கு. இப்ப யூஎஸ்ல இருக்கான் பையன், அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றான், அம்மா இன்னைக்கு வந்து தஞ்சாவூர்ல பவர் கட்டுமா, நீங்க வந்து கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க, ப்ரீகாஷனா இருந்துக்கோங்க, சார்ஜ் பண்ணிக்கோங்க, டேங்க் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஸோ எங்க யூஎஸ்ல இருந்து இங்கே தஞ்சாவூருக்கு மெசேஜ் இம்மிடியேட்டா. ஸோ இதெல்லாம் எப்படி நடக்குது, ஒரு ஸ்பெசிஃபிக்கா எப்படி நடக்குது அப்படின்னா இந்த சோசியல் மீடியா மூலமா இம்மிடியேட்டா அங்கே ஃபேஸ்புக் பார்க்குறாங்க, கையில மொபைல் இருக்கு, ஃபேஸ்புக் பார்க்குறாங்க, அப்டேட் பண்றாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயமும் நம்ம லோக்கல் ஏரியாலேருந்து, அதாவது மூலை முடுக்குகளிலிருந்து அப்படியே உலகளாவிய வலைதளத்துல பறந்துகிட்டே இருக்கு. நம்ம பரப்பிட்டே இருக்கோம், நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம், செயல்படுத்திக்கிட்டே இருக்கோம். ஸோ அப்ப இதுல பாசிட்டிவ் திங்ஸ்ன்றது கண்டிப்பா ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு உலகளாவிய நட்புகள் நம்மளுக்கு நிறைய பேர் கிடைச்சிக்கிட்டே இருக்காங்க. நம்ம முகம் தெரியாத நட்புகள் நிறைய விஷயம் ஷேர் பண்றாங்க, நம்மளும் ஷேர் பண்றோம். ஸோ வந்து ஒரு உலகத்தை வந்து நம்ம கையிலே வச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதே மாதிரி பிரேக்கிங் நியூஸ் இம்மிடியேட்டா எங்க என்ன நடந்தாலும் இம்மிடியேட்டா நம்மளுக்கு தெரிஞ்சிருது. அது உலகளாவிய சிந்தனைகளா இருக்கட்டும், உலகளாவிய விஷயங்களா இருக்கட்டும், சமூக ஒர்க்கா இருக்கட்டும், சமூக வேலையா இருக்கட்டும், ஸோ எல்லா விஷயங்களுமே நம்மளுக்கு இம்மிடியேட்டா கிடைச்சிருது பிரேக்கிங் நியூஸ். அப்புறம் நிறைய சோசியல் மீடியால, that is WhatsApp எடுத்துக்கோங்க, அதுல குரூப் வைஸும் ஃபார்ம் பண்றோம் இல்லையா? ஸோ அந்த குரூப் மூலமா நிறைய விஷயம் ஷேர் ஆயிட்டே இருக்கு நவடேஸ். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நாங்க இன்னைக்கு வந்து எங்க ஸ்கூல் 23 இயர்ஸ்க்கு அப்புறம் நாங்க எல்லாரும் ஜாயின் பண்ணி த்ரூ வாட்ஸ்அப் மூலமா எல்லாரும் ஜாயின் பண்ணி இன்னைக்கு எங்க ஸ்கூலுக்கு போயிட்டு நாங்க ஒரு கிளாஸ் ரூம் கட்டி கொடுத்தோம். ஸோ இந்த மாதிரி அலுமினின்ற பேர்ல நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. நிறைய மோட்டிவேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல ஷேர் பண்றாங்க, எல்லாரும் செஞ்சதை ஷேர் பண்றாங்க, அதை பார்த்துட்டு மோட்டிவேட் ஆகுறோம், நம்மளும் நிறைய விஷயம் செய்யறோம். இந்த மாதிரி ஜாயின் பண்றோம், எல்லாரும் ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்களை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றோம். ஸோ அதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. கண்டிப்பா இது நிறைய மோட்டிவேஷனலா ப்ரொவைட் பண்ணுது நமக்கு. அப்புறம் நிறைய எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸை ப்ரொவைட் பண்ணுது.
இன்னைக்கு வந்து 87% ஜாப் ரெக்ரூட்டர்ஸ் வந்து எப்படி ஜாப் ப்ரொவைட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா through LinkedIn and Twitters and Facebook 87% of job provide பண்றாங்களாம். அதே மாதிரி லிங்க்டின்ல ஃபேஸ்புக்ல 30%-உம் ட்விட்டர்ஸ்ல 15% ஆஃப் ஜாப் ப்ரொவைட் பண்றாங்க நம்ம எம்ப்ளாய்மெண்ட் மூலமா, எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மூலமா. அதுக்கப்புறம் நிறைய இன்டர்வியூஸ்லாம் நடக்குது. உங்களுக்கு ஜாப்லாம் வந்து நீங்க முன்னாடிலாம் தேடிட்டு போயிட்டு டைரக்டா பர்சனை காண்டாக்ட் பண்ணி அந்த ஆஃபீஸில் கண்டக்ட் பண்ணுவாங்க. டைம் டென்ஷன் ஆகும், அந்த டைம் வேஸ்டா போகும் நம்மளுக்கு. இப்பெல்லாம் அதெல்லாம் கிடையாது, டைரக்டா ஆன்லைன்லேயே நடக்குது. ஸோ அப்போ வந்து ஈஸியா இருக்கு நமக்கு, ஈஸியா வேலை வாங்குறதுக்கு ஈஸியா இருக்கு. இப்போ என்ன ஒரே ஒரு விஷயம், நாலேஜை அப்டேட் பண்ணிக்கணும். நம்ம எப்படி ப்ரெசன்டபிளா மாறணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. நிறைய இன்டர்வியூலாம் கண்டக்ட் பண்றாங்க ஆன்லைன்ல. ஸோ அதுல எல்லாம் நீங்க என்னெல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்றதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்பெசிபிக் டாஸ்க்குக்கும் ஒரு ஸ்பெசிபிக் இணையதளம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுல நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி up to date knowledge, up to date என்ன நடக்குது, இந்த நிமிஷத்துல என்ன நடக்குது உலகத்துல அப்படின்றத நம்ம அழகா தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதே மாதிரி நிறைய முகம் தெரியாத நட்புகள், ஆல்ரெடி சொல்லிட்டோம், முகம் தெரியாத நட்புகளோட நாங்க நிறைய பேசுறப்போ சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறாங்க, நிறைய அனுபவங்கள் நம்மளுக்கு கிடைக்குது. நல்ல விஷயங்களை நோக்கி நம்ம நிறைய போறோம். நிறைய சோசியல் லிங்க் கிடைக்குது. முன்னாடியெல்லாம் வந்து நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்கணும், அவங்கள்ட்ட அங்க போய் வெயிட் பண்ணணும், அந்த மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு மெசேஜ் தட்டி விட்டா போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்ம அவங்களோட டைரக்டா லிங்க் வச்சுக்கிறோம், நிறைய பேசுறோம், நிறைய ஷேர் பண்றோம், நிறைய ஹெல்ப் பண்றோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நல்லது நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஹியூமன் ரிசோர்ஸ் வந்து வேஸ்ட் ஆகிறது இல்லை, டைமும் வேஸ்ட் ஆகிறது இல்லை. எதை நினைச்சாலும் உடனே நடக்குது. இப்போ ஆன்லைன்ல எல்லாமே ஆட்டோமேஷனா ஆக்கிட்டாங்க. அப்போ ஆன்லைன்ல எல்லாமே நடந்துட்டு இருக்கு. நம்ம ஈஸியா வந்து அக்சஸ் பண்ண முடியுது. எல்லாருமே ஓரளவு நம்ம மொபைல் இல்லாதவங்களே இல்லைன்னு சொல்ல முடியும், அந்த அளவுக்கு நம்ம வச்சுட்டு இருக்கோம். ஸோ அப்ப எல்லாத்தையுமே அழகா நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், அப்ளை பண்றோம். ஆல் அப்ளிகேஷன்ஸ்லாம் அவங்க கொடுக்குறாங்க. நிறைய மொபைல் ஆப், ஆண்ட்ராய்டில் வந்து நிறைய ஆப் கொடுக்குறாங்க, நிறைய சர்வீசஸ் ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் கொட்டி கிடக்கு. அதை நம்ம எப்படி கையாளுறோன்றதை பொறுத்து தான் நம்மளுடைய டெவலப்மெண்ட், நம்மளுடைய வளர்ச்சி வந்து முன்னோக்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் நம்ம நெகட்டிவ் சைடு பார்ப்போம். நெகட்டிவ் சைடுனா இது வந்து நம்ம பார்க்குற விதமும் நம்ம எடுத்துக்கிற விதம் தான். ஸோ இது வந்து எல்லாரும் இப்படி போறது கிடையாது. இருந்தாலும் நம்ம என்ன மாதிரிலாம் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நெகட்டிவ் சைட்ஸ் பார்த்தோம்னா மோஸ்ட்லி இந்த 14 to teenage students, டீனேஜ் குழந்தைங்க தான் என்ன பண்றாங்க அப்படின்னா, அஸ் ஏ ரிப்போர்ட் படி சொல்றேன், 7 hours per day வந்து மொபைல் யூஸ் பண்றாங்களா. இது ஆவரேஜ். பட் இண்டிவிஜுவலா வந்து அவங்க இஷ்டத்துக்கு தான் இருக்கிறாங்க, ரொம்ப டைம் யூஸ் பண்றாங்க. That is ஒரு கேம் எடுத்துக்கிட்டோம், இல்லை ஏதாவது ஃபேஸ்புக் ஆகட்டும், இல்லை வாட்ஸ்அப் ஆகட்டும், மணிக்கணக்கா அவங்க ஒரே பொசிஷன்ல பொசிஷனே சேஞ்ச் பண்ணாம கூட மறந்துடுறாங்க. தன்னையே மறந்து ரொம்ப நேரம் கான்சென்ட்ரேட் பண்றாங்க. ஸோ அதனால அவங்களுடைய ஹெல்த், மென்டலி நிறைய ப்ராப்ளம்ஸ் வருதுன்றாங்க. ஸோ மென்டல் ஹெல்த் ஆர்கனைசேஷன் படி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, 14 to 17 years child பிள்ளைங்களுக்குலாம் என்ன ஆகுது அப்படின்னா டெப்ரெஷன் ஃபார்ம் ஆகுதுங்களாம். அதே மாதிரி எதனாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுற மாதிரி, அதாவது என்ன பேசுறாங்கன்றதே உள்வாங்காம எதிர்த்து எதிர்த்து உடனே பேசுறது. ஸோ அந்த மாதிரி டெப்ரெஷன்லாம் ஃபார்ம் ஆகுது. ஆஸ் பர் CNN report படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, 50 to 100 times per day வந்து பாக்குறாங்களாம் யங்கர்ஸ், that is இந்த டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். அப்ப பாக்குறப்ப இதுல 37ல இருந்து 47 பீப்புள் வந்து அதாவது டெப்ரெஷனுக்குள்ள போறாங்க அப்படின்றாங்க. அதாவது சில விஷயங்களை பார்த்து ஆட்டோமேட்டிக்கா அவங்களே வந்து உள்வாங்கிறது, அதையே அவங்க மனசுக்குள்ள எடுத்துக்கிறது, ஸோ அதை திருப்பி திருப்பி அசை போடுறது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதால நிறைய டெப்ரெஷனுக்கு உள்ளாகுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அடிக்ஷன் ஆயிரும். ஒரு கேமிங்கா இருக்கட்டும், ஏதாவது உங்களை மீடியா, that is வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், இல்ல ஷேர் சாட்டா இருக்கட்டும், இல்ல டிக்டாக்கா இருக்கட்டும், எடுத்தோம் அப்படின்னு சொன்னா அதை வைக்க ஆஃப் பண்றதே கிடையாது. நம்ம அடுத்தடுத்து அடுத்து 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 விளையாண்டுக்கிட்டே தான் இருக்கோம், போயிட்டே தான் இருக்கோம், ஷேர் பண்ணிட்டே தான் இருக்கோம். ஸோ அந்த டைம்ல நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் நம்மளுடைய உடம்பு ஸ்பாயில் ஆகிட்டே இருக்கு, ரொம்ப ஸ்பாயில் ஆகிட்டே இருக்குன்றத நம்ம உணர்றது கிடையாது. ஸோ அதெல்லாம் மாத்தணும். அதுக்கப்புறம் சோசியல் கம்பேரிசன்ஸ், அந்த போட்டோஸ் நிறைய அப்டேட் ஆகிட்டே இருக்கு இல்லைங்களா? ஸோ அவங்களோட எண்ணங்களை, அவங்களுடைய வளர்ச்சிகளை, அவங்களுடைய என்டர்டைன்மெண்ட்டை அவங்க போஸ்ட் பண்றாங்க. நம்ம அதை பார்த்துட்டு கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி வாழணும்னு நினைக்கிறோம். பட் அதே மாதிரி வாழணும்னு நினைக்கிறப்ப அதே மாதிரி சூழல் நம்மளுக்கு கிடையாது. ட்ரெஸ்ஸிங்கா இருக்கட்டும், இல்ல பிளேஸா இருக்கட்டும், கம்ஃபர்டபுள் ஜோனா இருக்கட்டும், எதுவுமே நம்மளுக்கு அந்த மாதிரி இல்லாதப்ப நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா டெப்ரெஷன் ஃபார்ம் ஆகுது. ஸோ அந்த சோசியல் கம்பேரிசன்ஸ் அது வந்து நம்ம பார்க்கணும், அது எது வரைய நம்ம எடுத்துட்டு போகணும் அப்படின்னு. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு நல்ல குளிர் கண்ட்ரியில போயிட்டு நீங்க கோட் போட்டுக்கலாம். நல்ல ஹாட் கண்ட்ரியில கோட் போட்டிருந்தா அது உங்களை எந்த மாதிரி இந்த சமூகம் பார்க்கும். ஸோ அது மாதிரி நம்மள சமூகம் எந்த மாதிரி நம்மளை பார்க்கணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். ஐசோலேஷன்ஸ், நிறைய ஐசோலேஷன், அதாவது ஐசோலேஷன் அப்படின்னு சொன்னா தனித்து இருக்கிறது, அப்படியே தனியாவே ஆயிடுறாங்க. ஒரு சில பிள்ளைங்க எல்லாம் தனியாவே ஆயிடுறாங்க. ஸோ அப்ப அதெல்லாம் நம்ம எப்படி அவாய்ட் பண்றது? இப்போ வந்து மொபைல் ஃபோன் இல்லாத ஹோமே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா ஹவுஸ்லயும் வந்து மொபைல் ஃபோன். இப்போ 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேர்ட்டையுமே மொபைல் இருக்கும். 4 பேருமே தனித்தனியா இருக்கும். 4 பேருமே மெசேஜில் கம்யூனிகேட் பண்ணிக்கிறோம். ஒரே வீட்டுக்குள்ள 4 பேருமே மெசேஜில் கம்யூனிகேட் பண்ணிக்கிறோம், வாட்ஸ்அப்ல கம்யூனிகேட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த சூழல்லாம் வந்து கண்டிப்பா இருக்கவே கூடாது. ஸோ இதில் நம்ம மாற்றணும். ஸோ இதெல்லாம் வந்து சில டிராபேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பட் இது பெருசா நம்ம எடுத்துட்டு போகக்கூடாது, இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, அவ்வளவுதான். இதெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஆக்சுவலி நான் சொன்னேன் 7 hours per day வந்து டீனேஜ் பீப்புள் யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அட்லீஸ்ட் 2 hours நீங்க உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுங்க. இப்போ நான் சொல்ல போறேன், நம்மளுக்கு வந்து இருக்கிறது 24 hours. But நம்ம யூஸ் பண்றது அட்லீஸ்ட் 4 hours நம்ம ப்ராப்பரா யூஸ் பண்ணிட்டோம், யூஸ் பண்ண கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்மளை வின் பண்ண யாருமே இல்லை, நம்ம ஜெயிச்சிருவோம். ஓகே, ஸோ அப்போ அந்த 4 ஹவர்ஸ்ல என்னென்ன பண்ணணும் அப்படின்றத சொல்றேன். இப்போ மிகப்பெரிய சாதனையாளர்களா இருக்கட்டும், மிகப்பெரிய சயின்டிஸ்டா இருக்கட்டும், இல்ல பெரிய பணக்காரவங்களா இருக்கட்டும், உலகத்துல இவங்கெல்லாம் எதை ஃபாலோ பண்ணிருக்காங்க, எப்படி அவங்க ஷெடியூல் பண்ணியிருக்காங்க லைஃப்ல, எப்படி வந்து அவங்க அச்சீவ் பண்ணிருக்காங்கன்றதுக்கு சர்வே ரிப்போர்ட் சொல்லுது. ஃபர்ஸ்ட் 4 ஹவர்ஸ், ஏதாவது ஒரு 4 ஹவர்ஸ், 24 ஹவர்ஸ் இல்ல, first 4 hours or any 4 hours, ஒரு எழுந்த உடனே ஒரு ஃபர்ஸ்ட் 1 hour வந்து நம்மளுடைய physical activities, that is physical exercise, நம்ம பாடிக்காக ஹெல்த்துக்காக நம்ம யோசிக்கணும். 1 hour யோகாவோ எக்ஸசைஸோ வாக்கிங்கோ ஜாக்கிங்கோ இல்லை மெடிடேஷன்ஸ் என்ன வேணாலும் 1 hour கம்பல்சரியா நமக்காக ஸ்பெண்ட் பண்ணணும். அது யூத் வந்து நீங்க எப்போதுமே அழகா இருக்கணும்னு நினைப்பீங்க, பொண்ணுங்க அழகா இருக்கணும்னு நினைப்பாங்க, பசங்க வந்து ஹேண்ட்ஸமா இருக்கணும், பாடி பில்டரா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அப்ப அந்த 1 hour காலங்காத்தால எழுந்திரிச்சு சீக்கிரமா எழுந்திரிக்கணும், அதுதான் குட் ஹேபிட். ஸோ காலங்காத்தால எழுந்திரிச்சு நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். செகண்ட் 1 hour என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு புக்கு படிக்க கம்பல்சரியா பழகிக்கணும். ஒரு வீட்டுல நீங்க ஒரு புக்கு படிக்க பழகிக்கணும். ஒரு லைப்ரரி, குட்டி லைப்ரரி வச்சுக்கோங்க. ஏதோ உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், நல்ல விஷயங்களை சொல்றேன் நான், பிடிச்ச விஷயங்களை 1 hour practice பண்ணிக்கணும். At least daily 1 hour book படிக்கணும். இன்னைக்கு பெரிய பெரிய பணக்காரவங்களாம் நீங்க சர்வே ரிப்போர்ட் படி எடுத்து பாத்தீங்கன்னா இந்த 4 திங்ஸ் கண்டிப்பா இந்த 4 hours spend பண்ணிருக்காங்க, அதனாலதான் பெரிய அளவுக்கு அச்சீவ் பண்ண முடிஞ்சிருக்கு. Second hours books. Third 1 hour வந்து நம்மளுடைய ஏர்னிங் பாயிண்ட் ஆஃப் வியூல, earning point of view plus நம்ம என்னவா மாற போறோம். உங்க கண்டிப்பா இந்த ஏஜ்ல நீங்க என்னவா மாற போறீங்கன்றது ஒரு டிசைட் பண்ணிருப்பீங்க. உங்களுடைய கோல் என்னன்றதை டிசைட் பண்ணிருப்பீங்க. நீங்க சயின்டிஸ்டா மாறலாம், ஒரு டீச்சரா இருக்கலாம், ஒரு டாக்டரா இருக்கலாம், ஒரு பைலட்டா இருக்கலாம், எப்படி வேணாலும் நீங்க மாற போறீங்க. அப்ப அந்த 1 hour வந்து அந்த நோக்கத்துக்காக நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும்.
ஓகே, இப்போ வந்து நான் வந்து இப்போ பேராசிரியராக இருக்கேன் அப்படின்னு சொன்னா நான் டெய்லி வந்து 1 hour up to date சாஃப்ட்வேர்ல என்னெல்லாம் வந்துட்டு இருக்குன்றதை நான் அனலைஸ் பண்ணுவேன். அப்பதான் நான் வந்து அப் டு டேட்டா என் பசங்களுக்கு உங்களுக்கு சொல்ல முடியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி 1 hour அதுக்காக நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும். அடுத்த 1 hour உங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், நீங்க சமூகத்துல எந்த மாதிரி வெளிப்படணும், எந்த மாதிரி ஃபோக்கஸா இருக்கணும், எதை நீங்க சொல்ல விரும்புறீங்க அப்படின்றத அந்த இன்டர் பர்சனல் ஸ்கில்னு சொல்லுவாங்க, பர்சனாலிட்டி ஸ்கில்னு சொல்லுவாங்க, அதை வந்து டெவலப் பண்ணிக்க. ஃபார் எக்ஸாம்பிள் கம்யூனிகேஷன் ஸ்கில்னு கூட வச்சுக்கலாம். ஸோ சில பேர் இன்னுமே கம்யூனிகேஷன் ஸ்கில்லுக்காக நிறைய ஸ்கில்னாலேயே நிறைய காம்ப்ளெக்ஸ் வந்து டவுன் ஆயிடுறாங்க. ஸோ இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாமே ஆன்லைன்ல டீச்சர் மாதிரியே உங்களுக்கு ஆன்லைன்ல ப்ரொவைட் பண்றதுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அதை அழகா யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ இந்த 4 ஹவர்ல ஃபர்ஸ்ட் 2 ஹவர்ஸ் வந்து, ஃபர்ஸ்ட் 1 hour வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டி, செகண்ட் ஹவர்ஸ் வந்து புக்ஸ் படிக்கிறது, மீதி 2 ஹவர்ஸ் தாங்க. இந்த 2 ஹவர்ஸ் வந்து நீங்க எப்படி சோசியல் மீடியால, that is வாட்ஸ்அப்லயோ ஃபேஸ்புக்லயோ வெப்சைட்லயோ ஃபோரம்லயோ பிளாக்லயோ எதுலயோ நீங்க இந்த 2 கான்செப்டை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க அப்படின்றத வச்சுட்டு நீங்க டிசைட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நிறைய விஷயம் நீங்க லேர்ன் பண்ணுவீங்க. நல்ல விஷயங்கள் நோக்கி உங்களுடைய வளர்ச்சி போயிட்டு இருக்கும். ஓகே, இதை நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி 3 E சொல்றோம், 3 E சொல்றோம். 3 Eக்காக நம்ம இந்த தளத்தை, இணையதளத்தை யூஸ் பண்ணோம், இந்த ஊடகங்களை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிடலாம். எஜுகேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ நிறைய டியூட்டோரியல்ஸ் இருக்கு, நிறைய ஆன்லைன் டியூட்டர்ஸ் இருக்காங்க. நீங்க யூடியூப்பை எடுத்தோடனே உங்களுக்கு யூடியூப்ல போயினீங்க அப்படின்னு சொன்னாவே ஆட்டோமேட்டிக்கா நிறைய டியூட்டர்ஸ் வராங்க. நிறைய விஷயம் புரியுற மாதிரி, உங்க லாங்குவேஜ்க்கு புரியுற மாதிரியே சொல்லி கொடுக்குறாங்க. அதை கரெக்டா கண்டுபிடிச்சி நீங்க அதுல இருந்து நிறைய லேர்ன் பண்ணிக்கலாம். So education point of view, that is 3 E சொன்னா education, then earning, then entertainment. So education நமக்கும் நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் கண்டிப்பா வேணும். அப்பதான் நாம, நம்ம குடும்பம், நம்ம சமுதாயம், நம்ம உலகம் மாறும். ஸோ அதுக்கான தேவைகள், தேடல் உங்களுக்கு இருக்கணும். அந்த 2 ஹவர்ஸ்ல சொல்றேன். அதே மாதிரி ஏர்னிங் பாயிண்ட் ஆஃப் வியூல கண்டிப்பா நம்ம ஏர்ன் பண்ணணும் இல்லையா? நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் பார்த்துக்கணும்னா நம்ம ஏர்ன் பண்ணணும். ஸோ இப்போ ஏர்னிங் பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க திங்க் பண்ணணும். அதே மாதிரி என்டர்டைன்மெண்ட்ன்றது நம்ம என்டர்டைன்மெண்ட் அண்ட் என்ஜாய்மெண்ட் ரெண்டும் சேர்ந்து தான் நம்மளை செல்ஃப் மோட்டிவேட் பண்றதுக்கு சில விஷயங்கள் நம்மளுக்கு பிடிச்சத, மியூசிக்கா இருக்கலாம், நல்லா கோட்ஸா இருக்கலாம், நிறைய கவிதை எழுதலாம், நிறைய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இன்பில்ட்டாவே நம்ம வந்திருக்கோம். ஸோ அந்த டேலண்ட்டை நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சி நம்ம ப்ரொமோட் பண்ணணும். ஸோ அதுக்கான இணையதளம் தான் இது, அதுக்கான இணையதளம், களம் எல்லாமே. ஸோ இதுல இறங்கி நம்ம நிறைய போராடணும்னா நிறைய நல்ல விஷயங்களை எடுத்துட்டு போகணும். அதே மாதிரி செக்யூரிட்டி கான்செப்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பா நீங்க வந்து இந்த 3 E follow பண்ணுவீங்க. Education point of view, entertainment, then earning. Okay, then இன்னொரு விஷயம் என்னன்னா, செக்யூரிட்டி கன்சர்ன்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நம்ம இப்ப வந்து எல்லாருமே மொபைல் வச்சிருக்கோம், நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், நிறைய டெக்னாலஜி தெரிஞ்சுக்கிறோம், நிறைய என்டர்டைன்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்குறோம். ஷேர் சாட்டா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், என்னவா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ண சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே யூஸ் பண்றோம். பட் எதை யூஸ் பண்றோம், எதை நம்ம போஸ்ட் பண்றோம், என்ன பண்றோம்னே தெரியாம சில விஷயங்களை பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இதுல என்னன்னா, எல்லா விஷயத்தையும் நம்ம ரெண்டு ஐ பாக்குறதை விட அது ஐ ஒண்ணு பார்த்துட்டே இருக்கு. அதுதான் சர்வர்னு சொல்லுவாங்க. யூஸ் பண்ற ஒரு நம்ம யூஸ் பண்ற அத்தனை விஷயங்களும், நம்ம பேசுறதா இருக்கட்டும், பாக்குறதா இருக்கட்டும், நம்ம அனுப்புறதா இருக்கட்டும், ஸ்டோர் பண்றதா இருக்கட்டும், எல்லா விஷயத்தங்களும் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம எஸ்கேப்பே ஆக முடியாது. நம்ம செய்யறது யாருக்குமே தெரியல அப்படின்னு நீங்க நினைக்கவே கூடாது. ஸோ இதுக்குதான் சைபர் செக்யூரிட்டின்னு ஒரு கான்செப்ட்லாம் யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி நம்ம என்ன பண்ணாலும் கண்டுபிடிச்சிறதுக்கு சைபர் செக்யூரிட்டி கான்செப்ட்லாம் இருக்கு. அதே மாதிரி சைபர் புல்லிங் அப்படின்னு இருக்கு. சைபர் புல்லிங்னா வந்து இது மோஸ்ட்லி இந்த லெஸ் தென் 25 இயர்ஸ் பீப்புள்ஸ் தான் இது பண்றதா சொல்றாங்க சர்வே ரிப்போர்ட் படி. என்னன்னா தேவையில்லாத மெசேஜை வந்து பாஸ் பண்றது. ஸோ அப்படி இருக்கக்கூடாது. தேவையில்லாத போட்டோ, ஹார்ம்ஃபுல் மெசேஜ், மற்றவங்களை கெடுக்கிற அளவுக்கு ஒரு தேவையில்லாத அன்வான்ட் மெசேஜ் அனுப்புறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கணும். நம்ம வந்து அந்த சகோதரத்துவத்தை ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பா. நம்ம சிஸ்டரா இருந்தா எப்படி இருப்பாங்க, நம்ம பிரதரா இருந்தா எப்படி ஃபீல் பண்ணுவாங்க, நம்ம அப்பா இதை எப்படி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம நினைச்சுக்கணும். நம்ம நினைச்சுக்கிட்டு இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும், இதெல்லாம் செய்யக்கூடாது. ஆக்சுவலி இது எல்லாமே மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். நம்ம என்ன செஞ்சாலும் மானிட்டர் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம வந்து அவேரா இருக்கணும். ஸோ அவேர்னஸ் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த சோசியல் மீடியாவை யூஸ் பண்றதுக்கு கண்டிப்பா. மாணவ செல்வங்களே, இணையத்தில் இணைவோம், உலகத்தை உலா வருவோம், கைபேசியை மிகச் சரியாக கையாள கற்றுக்கொள்வோம், சாதுரியமாக பல சாதனைகள் புரிவோம். அதாவது கைபேசியை கையாளுறதுல, இணையதளத்துல கையாளுறதுல ரொம்பவே நம்ம கவனமா இருக்கணும். ஸோ நம்மளுடைய செல்ஃப் குரோத்துக்காக தான் நம்ம யோசிக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ரொம்ப லாங் டைம் வந்து நம்ம மொபைல் யூஸ் பண்றோம். நைட்ல எல்லாம் ரொம்ப நேரம் லைட்டே இல்லாம டார்க் பிளேஸ்ல யூஸ் பண்றோம். அப்படி டார்க் பிளேஸ்ல யூஸ் பண்றப்ப அந்த ஆர்டிபிஷியல் ப்ளூ லைட்ஸ் வந்து நம்மளோட ஹெல்த்தை ரொம்பவே ஸ்பாயில் பண்ணுது. That is hormones imbalance கொண்டு வருது. இது எப்படிலாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்னா, நீங்க அட்லீஸ்ட் லைட் போட்டுட்டு யூஸ் பண்ணலாம். நைட் நேரத்துல ரொம்ப நேரம்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அந்த டெய்லி வந்து காலை நைட்டு ஒரு 10 o'clock at least 11 o'clock, then காலையில 5 o'clock 6 o'clock ஏஞ்சி பழகுங்க. அட்லீஸ்ட் 11 மணிக்கு மேலதான் நம்ம உடம்புல உள்ள எல்லா பார்ட்ஸுமே வந்து ப்ராப்பரா அது வேலையை செய்ய ஆரம்பிக்குமா. ஸோ அதனால வேலை செய்யறோமோ இல்லையோ, படிக்கிறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் படுத்துற சொல்றாங்க, ஜஸ்ட் லைன் டவுன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த டைம்ல நீங்க என்ன பண்றீங்க, அப்படியே படுத்துட்டு நம்ம என்ன பண்றோம், லாங் டைம் வந்து இப்படியே தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த ப்ளூ லைட் நம்ம மேல படுது. ஸோ அதனால மெலனின் சுரக்கிறது வந்து கம்மியாகுது, ஹார்மோன்ஸ் இன்பேலன்ஸ் வருது, ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் ஆனிச்சுனாவே நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் வரும். ஸோ அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இந்த கைபேசியை கையால நம்ம கத்துக்கணும். வாய்ப்பு அளித்த உயராய்வு மற்றும் வேல் அறக்கட்டளைக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.